குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் சிம்ம ராசி சிம்ம லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். உங்களுடைய வருமானம் எப்படி இருக்க போகுது, தொழில் அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, கணவன் மனைவி இடையே இருந்து வந்த உறவு நிலை எப்படி இருக்க போகுது, அதே போல் உங்களுக்கு உண்டான குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, படிப்பு, காதல் விவகாரங்கள் நல்ல வழியில் போக போகுதா, உங்களுக்கு ஏதேனும் அதிர்ஷ்டம் உண்டா, வேலை வாய்ப்புகளில் இருக்கக்கூடிய நன்மைகளும் தீமைகளும் என்ன, அதே போல் குடும்ப தலைவியாக இருக்கீங்க, ஹவுஸ் ஆஃப் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சூழ்நிலை இப்போ இந்த மாதத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வருமானம். சிம்ம ராசி சிம்ம லக்னம் ரெண்டில் எதுனாலும் சரி இந்த பதிவு உங்களுக்கு பொருந்தும். ஆல்ரெடி ராசிக்குள்ள கேது பகவான் வந்தாச்சு, 7ஆம் இடத்துல ராகு, ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கிறார். வக்ரமா இல்லாத வரைக்கும் கொஞ்சம் சிரமங்களை கொடுத்தது, இப்ப வக்ரமாயிட்டாரு. ஓரளவுக்கு வாழ்க்கையினுடைய யதார்த்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய புரிதலை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கும் சிம்மத்திற்கு. அடுத்ததா வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய், அதாவது 4 கூடிய 2ஆம் இடத்துல இருக்கிறார். அவர் தான் இப்போ வருமானத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரணும். சனியினுடைய பார்வையில் 2ஆம் இடம். என்னதான் 4 9க்கு அதிபதியாய் செவ்வாய் 2ஆம் இடத்துல இருந்தாலும் சனியினுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான வருமானத்தை கூட தராம தடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். கடந்த காலகட்டங்களில் அதிகமாக கஷ்டப்பட்ட ராசிகளில் சிம்ம ராசியும் ஒன்று. எப்படி ரிஷபத்துக்கு சொன்னனோ அதே போல சிம்மத்துக்கும். ஏன்னா ராசிக்குள்ள கேது வந்தாச்சு. ஆல்ரெடி 7ஆம் இடத்துல இருந்த சனி இப்போ 8ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. அங்கே அஷ்டமச்சனியாகி இப்போ வக்ரம் கூட ஆயிருக்கார். வக்ரமானதுக்கப்புறம் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு இருக்கும் நம்மளால. அதுக்கு முன்னாடியெல்லாம் சொல்ல வார்த்தைகள் இல்லை, படாத கஷ்டம் பட்டாச்சு சிம்மம். அஷ்டமச்சனி எப்படா முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற ஓரத்தில் இப்போ தான் அதை ஆரம்பமே வச்சிருக்குது. மார்ச் மாதம் தான் ஆரம்பிச்சிருக்கு அஷ்டமச்சனி. நீ எப்போ முடியறது? இன்னும் 2.5 வருஷம் இருக்குது இல்லையா? 2.5 வருஷம், இன்னும் 2 வருஷம் இருக்குது சாலிடாக அஷ்டமச்சனி கம்ப்ளீட் ஆகிறதுக்கு. ஸோ வருமானம் இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, 2ஆம் அதிபதி ராசிக்கு 12ல வக்ரமாகி உட்காந்துருக்காரு. இருக்கிற காசை வச்சு வண்டி ஓட்டிட்டா போதுமானது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. பெரிய அளவில் வருமானம் அதிகரிப்புக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் இல்லை, அதுதான் சொல்லி ஆகணும்.
மாதம் மாதம் எவ்வளோ ஏர்னிங்ஸ் வருது, எவ்வளோ வருமானம் வருதோ அதுவே நம்மளுக்கு பத்தாமல் போகும் இந்த காலகட்டம். அதுவே பத்தலை அப்படின்னு தோணும். காசு பணம்னா எவ்வளோ முக்கியம், எப்பெல்லாம் கையில் காசு இருக்கும்போது எப்படிலாம் சேவிங்ஸ் பண்ணி வச்சுருக்கணும், தேவையில்லாமல் செலவு செஞ்சுருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான சில நிறைய சிந்தனைகள் மனசுக்குள்ளே வந்து போயிட்டு இருக்கும் சிம்மத்திற்கு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அவர் இந்த லக்னத்திற்கு இந்த ராசிக்கு பாதகாதிபதிங்க. 2 கூடிய ஒரு 12ல் மறைவு. பொருளாதார ரீதியாக யாருக்கும் எந்த கமிட்மெண்ட்டும் கொடுக்காதீங்க, யாருக்கிட்டையும் காசு பணம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். அந்த மாதம் ஆல்ரெடி கொடுத்தவனும் கைக்கு வந்தால் கூட போதும் அப்படின்ற ஒரு மனநிலைமை இருக்கலாம் சிம்மத்திற்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு பொருளாதார நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் சிம்மம் இருந்துட்டு இருக்குது. அது ஏதாவது காப்பாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்குள்ள வர்றார், பலம் அடைகிறார். இப்போது இவ்வளவு பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு உங்கள் ராசி அதிபதி கிட்ட இருக்குது, லக்னாதிபதி கிட்ட இருக்குது, அவர் பலம் அடைகிறார். கண்டிப்பாக ரொம்ப ஃபீல் ஃப்ரீ அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே இந்த மாத இறுதிக்குள்ளே வந்துடுவீங்க உறுதியாக. சரி, வருமானம் தான் அப்படி இருக்குது, தொழிலாவது நல்லா இருக்குமா? 10 குடியர் 11ல் தொழிலை பற்றி கவலையே பட வேண்டாம். சுயதொழில் செய்கிறீங்க, அது முக்கியமாக பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லை, உங்களுடைய புத்திசாலித்தனம் மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா சிம்மராசி அன்பர்களுக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. நம்ம நினச்சிருப்போம் அப்படிலாம் ஒன்றும் நடக்காது அப்படி இப்படின்ட்டு, அஷ்டம சனியில் இருக்குது அப்படி இப்படி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போது கண்டிப்பாக தொழிலில் வெற்றியை உங்களால் பார்க்க முடியும். தெளிவாக திட்டமிடுவீங்க, தெளிவாக காய் நகர்த்துவீங்க, நினச்சதை நினச்சபடி பக்காவாக செய்தும் காட்டிடுவீங்க. ஸோ அப்படி ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சரி, அடுத்ததாக என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம். நாலாம் இடம், நாலாம் இடத்ததிபதி யார்? செவ்வாய். செவ்வாய் சனியினுடைய பார்வையில் இருக்கார். இதுக்கு முன்னாடி ரொம்ப உடல் ஆரோக்கியத்தில் நிறைய ஆக்சிலேஷன் இருந்தது, ப்ளஸ் மைனஸ் இருந்தது, உங்களுக்கு கொஞ்சம் சிரமங்களையும் கொடுத்தது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய போராட்டங்கள் இருந்தது. சரியாக டைஜஷன் ஆகாமல் இருந்தது, வயிறு உப்பசம் இருந்திருக்கும். வயது முதிர்ந்தவர்களுக்கெல்லாம் வந்து கைகால் நடக்க பிடிக்கவே சிரமங்களை கொடுத்துருந்துருக்கும். ஸோ அதையெல்லாம் சமாளிக்கிற விதமாக செவ்வாயினுடைய நகர்வு உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இதுக்கு முன்னாடி இருந்து வந்தால் சங்கடங்கள், சலிப்புகள், செலவுகள், மருத்துவ செலவுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. கொஞ்சம் உடம்பு பிரிஸ்காகும், அவ்வளோதான். உடம்பு மனசு கொஞ்சம் தெளிவடையும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். உறவுகளை கொஞ்சம் கூட சேர்த்திக்காமல் இருக்கிறது நல்லதுங்க. சரி, கணவன் மனைவி உறவாவது நல்லா இருக்குமா?
முதல்ல கணவன் மனைவி உறவுல தான் உங்களுக்கு அதிகப்படியான மன அழுத்தத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல கங்கணம் கட்டிட்டு வந்து உட்கார்ந்த கிரகம் தான் ராகு. இதுக்கு முன்னாடி கடந்த 2.5 வருஷ காலகட்டங்களில், கிட்டத்தட்ட 3 வருஷ காலகட்டங்களில் சனியினுடைய ஆதிக்கம் அங்கே 7ஆம் இடத்துலேருந்து, ஈவன் அவர் சனி உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்னதாக கருத்து வேற்றுமைகள் இருந்ததே தவிர பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏதும் இல்லை அப்படிங்கிறத சொல்லிடலாம். சில பேர் வந்து சனி தசாபுத்தியெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது பிரிஞ்சு போய் இன்னும் சேராமல் இருக்கக்கூடிய சிம்மம் இருக்குது நிறையா. ஆனால் இந்த காலகட்டம் அது மீண்டும் சேருமா அப்படின்னு கேட்டால் மீண்டும் சேருவதற்கு வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா 7 கூடிய வக்கரமாக இருக்கிற 8ஆம் இடத்துல குருவினுடைய பார்வை 7ஆம் இடத்துக்கு இருக்குது இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் கணவன் மனைவி உறவுல இருந்து வந்த பிரச்சனைகள் அதிகரிக்காமல் பார்த்துக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பார்த்துக்கிடுங்க. ஆல்ரெடி ஒன்றா தான் சாமி இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக தான் போயிட்டு இருக்கு அப்படின்னா நம்மளுடைய பேச்சுவார்த்தைகளில் தேவையில்லாத கோபத்தையும் வஞ்சன்ஸையும் தகாத வார்த்தைகளையும் பயன்படுத்தாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருங்க. ஸோ அப்படி இருந்தால் சேஃபர் சைடு இருக்கலாம். சரி, வேலையாவது நல்லா இருக்குமா? 6 கூடிய ஒரு 8ல் வைக்கிறோம், வேலையிலையும் அந்த அளவுக்கு திருப்திகரமான ஒரு சூழ்நிலை இல்லை. சிம்மத்திற்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் கஷ்டமாக தான் சாமி இருக்கும். நான் எல்லாத்து போல அது நடக்கும் இது நடக்கும் அப்படி இப்படின்னு ஆகா ஓகோன்னு சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, அப்படி சொல்லவும் மாட்டேன். ஏன்னா ப்ராக்டிக்கலாக சில விஷயங்களை நம்ம பார்த்து ஆகணும். நம்ம அதை எதிர்கொண்டால் தான் அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்களை நம்ம கவனிக்க முடியும். நம்ம ஒரு நாலேஜ் வந்தால் தான் அடுத்தடுத்து இன் ஃபியூச்சரில் இதே மாதிரி சம்பவங்கள் வரும்போது ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போக முடியும். இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு விஷயத்தில் ஒரு சம்பவம் ஒரு இடத்துல நடந்துருச்சுன்னா மறுபடியும் அதில் கவனமாக இருக்கும்னு நினைப்போம், மறுபடியும் அந்த பிரச்சனையே வராது. வேற ஏதாவது ஒரு வகையில் மறுபடியும் வேறு ஏதோ பிரச்சனைக்கு நம்மளுக்கு கொண்டு வந்து செலுத்தும். ஸோ அதுதான் எந்த ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டோமோ அது மறுபடியும் அந்த பரீட்சை மறுபடியும் வரவே வராது. வாழ்க்கை அந்த அளவுக்கு ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன் நிறைய இருக்குது லைஃப்பில். ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கே 6 கூடியவர் எகைன் இங்கே வந்து 8ஆம் இடத்துல வக்கரம் பெற்று இருக்கிறதுனால, வக்கரமாக இருக்கிறதுனால பரவாயில்லைங்க, ஒர்க்லோடு இருக்கும், சமாளிப்போம். கண்ணுக்கு தெரிஞ்ச தெரியாத எதிரிகள்லாம் ஜெயிச்சிருவோம். தாய்மாமனுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குது இது. கடன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்துட்டுங்க, கடன் கிடைக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு ஒரு வழி ஆகிடுவோம். 100 கிலோ இருந்தீங்களா 70 75 கிலோ ஆனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த லோனுக்கு உண்டான ப்ராசஸே உள்ள போகும். அந்த அளவுக்கு அலைய விட்டுருவாங்க. ஸோ அப்போ அப்படி ஒரு விஷயம் இருக்குது. ஓகே, படிப்பில் பிரச்சனை இல்லை சாமி. ஆரம்ப கல்வி, உயர்கல்வி, மேற்கல்வி எல்லாமே உங்களுக்கு சுபகிரகங்களுடைய ஆதிக்கத்திலையும் உங்களுடைய பாக்கியாதிபதி 2ஆம் இடத்துல 4 கூடியவர் 2ல் 5ஆம் இடத்துக்கு குரு சுக்கிரனுடைய பார்வை எல்லாம் நல்லா இருக்கு. செவ்வாயும் சனியும் பார்க்குறாங்க 5ஆம் இடத்துக்கு. அப்படிங்கும்போது மேற்கல்வி, அதாவது வந்து நீங்கள் ஒரு PhD பண்ணுறீங்க, ஒரு MPhil பண்ணுறீங்க, ஸோ இந்த மாதிரி பொசிஷனில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு மட்டும் 50-50 சொல்லலாம். ஒரு 50% நன்மையாக இருக்குது, ஒரு 50% நல்லதாக இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, காதல் அமைப்புகள் எப்படி இருக்க போகுது பாருங்கள். சனியினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் 5ஆம் இடத்துக்கு இருக்குது. அதே கூடவே குருவினுடைய பார்வையும் சுக்கிரனுடைய பார்வையும் இருக்குது. கண்ணாலேயே பேசிக்கிறோம், கம்யூனிகேஷன், அதாவது ஃபோனில் பேசிக்கிறோம், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஓகே. மீட் பண்ணுறோம், பிடிக்கிறோம், அப்படி இப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்குள்ளே போகுது அப்படின்னா கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க.
ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஏன்னா வக்ரம் பெற்ற சனி வாக்குறார், ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப உண்டு. ஸோ அப்போ மேக்சிமம் ஃபோன் கம்யூனிகேஷன் இருக்கிறது நல்லது. இல்லை காலேஜ் போகிறீங்க, வேலைக்கு போகிற இடத்துல காதல், அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் ஓகே. திருமணத்துக்கு உண்டான வரன் அமையுமா அந்த காலகட்டம்? உங்களுடைய கம்யூனிட்டியை விட்டுட்டு வெளியில், இல்லை உங்கள் ஏரியா விட்டுட்டு வெளி ஏரியாவில் ட்ரை பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான வரனை இந்த காலகட்டம் உங்கள் கண்ணில் காட்டி கொடுக்கும். ஸோ அப்படி நம்ம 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 கம்யூனிட்டியில் தான் வேணும், நம்மளுக்குள்ளேயே தான் வேணும், நம்ம சரௌண்டிங்லேயே தான் வேணும், கம்யூனிட்டி கூட விடுங்க, அந்த சரௌண்டிங்லேயே தான் வேணும்னு தொலைவிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அமையிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, வாய்ப்புகள் இல்லை. அதிர்ஷ்டம் இத்தனையும் சொல்லிட்டு கடைசியில் அதிர்ஷ்டம் கேட்குறீ அப்படின்னு கேட்டால் 2 கூடியவர் 11 கூடியவரெல்லாம் தொடர்பு இருக்கணும். 2 11 தொடர்பு இருக்கா சாமி அப்படின்னு கேட்டால் 2க்கும் 11க்கும் உடையவரே யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா புதன் பகவான் தான். ஆனால் அஷ்டமஸ்தானத்தோட தொடர்பு இருக்கணும். ஆனால் அஷ்டமத்தோட தொடர்பு இல்லை அப்படிங்கும்போது அந்த புதன் வக்ரமாக இருக்கிறார், சனியும் வக்ரமாக இருக்கிறார் அப்படிங்கும்போது பெரிய திடீர் அதிர்ஷ்ட லாபங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இல்லை. அதனால் ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரி, ஹவுஸ் ஒய்ஃபுக்கெல்லாம் எப்படி இருக்குது இந்த மாதம் அப்படின்னு கேட்டுட்டா, இருக்கிறதுலையே சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்த பெண்களுக்கு, அதுவும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு தான் அதீதமான மன அழுத்தங்கள் இந்த காலகட்டம் பார்க்க முடியும். நிறைய சிம்மராசி சிம்ம லக்னம் கால் பண்ணுது. நிறைய பேர் சொல்யூஷன் வேணும், சொல்யூஷன் வேணும், சொல்யூஷன் வேணும், நிறையா பேர்த்துக்கு சொல்லி நிறையா பேர்த்துக்கு சொல்யூஷன் கொடுத்து அவங்களோட லைஃப்பில் சேவ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு அழுத்தத்தில் இருக்கக்கூடியது சிம்மராசி பெண்கள் தான். ஸோ அப்போ உங்களுடைய இல்லறம் நல்லறமாகணும்னா நீங்கள் ரொம்ப தெளிவாக க்ளீன் அண்ட் நீட்டாக யோசிக்கணும். அவ்வளோதான், சிம்பிள். ஸோ நிறைய மைனஸ் தான் இருக்குது இந்த மாதம். ஸோ அதெல்லாம் தாண்டி நம்மளால் சமாளித்து வந்துட முடியுமானா கண்டிப்பாக வந்துடுவீங்க. முதல் 16 நாட்கள் ரொம்ப ஸ்ட்ரகிள் இருக்கும். அதுக்கப்புறம் அதுவாக பழகிடுன்னு சொல்லலை, அதுலேருந்து ரெக்கவர் பண்ணி வெளியில் வந்துடுவீங்க, அது கேரண்டியாக சொல்ல முடியும். மேலும் சிம்மராசி சிம்மலக்க நண்பர்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உறவுகள் ரீதியாகவும் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் சந்தோஷமான வாழ்வை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுக்கான வழிபாடு தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க, போதுமானது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.